லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆழம் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஏழாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாரருடைய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்திலே வரக்கூடிய நான்காம் திருமொழியுடைய ஆறாவது பாசுரம் கிருஷ்ணாவதாரத்தை யசோதையாய் அனுபவிக்கிற பாசுரம், கண்ணனை பால் உண்ணவா என்று அழைக்கிற பாசுரங்களிலே இது ஆறாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா உங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்ன கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது பெரிய திருமொழி பாசுரம். பிள்ளைகள் செய்வன செய்யாய் பேசின் பெரிதும் வலியை கள்ளம் மனத்தில் உடைய காணவே தீமைகள் செய்தி உள்ளம் உருகி என் கொங்கை ஒட்டந்து ஓட்டந்து பாய்ந்திடுகின்ற பள்ளி குறிப்பு செய்யாதே பாலமுது உண்ண நீ வாராய். எத்தனையோ பசங்க செய்யறதெல்லாம் நீ செய்யறதே கிடையாது. உன்னுடைய தன்னிச்சையான செயலாக இருக்கிறது. உன்னுடைய செயலானது எல்லா செயல்களும் விட மாறுபட்டதாக இருக்கிறது. மற்றவர்கள் செய்கிற செய்கையை எப்போதும் செய்ய மாட்டாய்.
இன்னும் சொல்ல போனால் அவர்களை காட்டிலும் நீ மிடுக்குடையவனாக இருக்கிறார். கள்ளம் என்பதற்கு பொதுவாக திருட்டுத்தனம் என்று நாம் இப்போது பொருள் கொண்டிருந்தாலும் கூட இங்கே ஆழ்வார் சொல்கிற கள்ளம் என்பது அவன் மனதில் இருப்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்ள முடியாது என்பதே உரையாசிரியருடைய கருத்து. திருட்டுத்தனம் அல்ல, அவன் என்ன நினைக்கிறான், என்ன செய்ய போகிறான் என்பதை அவனை தவிர வேறு யாருமே தெரிந்து கொள்ள முடியாது. நீ செய்கிற இந்த விளையாட்டினால் ஏற்படக்கூடிய அந்த தீமைகளை எல்லாம் பார்த்து உன்னை போல் ஒரு மகன் பெறுவதற்கு நான் என்ன புண்ணியம் செய்தேனோ என்று நினைத்துக் கொண்டிருக்கும் போதே என்னுடைய முலையிலே பால் பெருகுகிறது. வேணுமென்ன நடிக்காத. பள்ளி குறிப்புன்னா நித்ரா லட்சணம்னு வடமொழியில ஒரு வார்த்தை உண்டு. என்னன்னா தூங்குறதுக்கு முன்னாடி சோம்பல் முறிக்கிறது, கொட்டாவி விடுறது, கண்ணை கசக்கிறது. சில குழந்தைகள் தூங்க வருதுன்னு அழ ஆரம்பிச்சிடும். அப்படின்லாம் சொல்லாம பள்ளி என்றால் படுக்கை, படுக்கை அறை நேரம், பள்ளி குறிப்பு செய்யாதேன்னு சொல்றார். அதை சும்மாலாம் நடிக்காதடா கிருஷ்ணா, வா வந்து பாலக்குடி அப்படின்னு சொல்றான். ஆயிரம் பேரோடு தடை தளநடையிட்டு வந்தாலும் கூட நீ தனியாக வா என்று சொன்ன அழைத்த இந்த யசோதை, நீ நினைக்கிற விஷயம், நீ செய்கிற விஷயத்தெல்லாம் வேறு யாராலையும் செய்யவும் முடியாது, தனித்துவமான உன்னோட செயல்களை யாராலும் பின்பற்றவும் முடியாது. நீ என்னென்ன தீமைகள் செய்கிறேன்னு நான் பார்த்துனே தான் இருக்கேன், என்னென்ன விளையாட்டு பண்றேன், என்னென்ன குறும்பு பண்றேன்னா நான் பார்த்துன்னு தான் இருக்கேன். நீ வேணா சும்மா நடிக்காத, தூங்குற மாதிரி தூக்கம் வரா மாதிரிலாம் நடிக்காத. உன்னுடைய அழகை பார்த்து உன்னுடைய செயல்களை பார்த்த உடனேயே என்னுடைய மார்பிலே பாலானது அமுதமாக சுரந்து கொண்டிருக்கிறது, தயவு செய்து வந்து பாலை குடித்து விட்டு போ என்று சொல்லுகிற பாசம். கண்ணன் செய்த தீமைகள் என்றால் கண்ணன் செய்த பல விளையாட்டுகளை சொல்ல வேண்டும் என்று வருகிற ஆழ்வார் அதை பற்றி சொன்னால் கண் திருஷ்டி பட்டுடுமா. மனதில் உடைய காணவே என்றால் மற்றவர்கள் கண்ணனுடைய செய்கைகளை பார்த்தாலே அவன் மீது ஆசைப்பட்டு எல்லோரும் அவன் நமக்கு வேண்டும் வேண்டும் என்று நினைக்கிற பொழுது கண்ணனுக்கு கண் திருஷ்டி பட்டுருமா. அதனால எல்லா தீமைகளையும் சொல்லல, ஒன்று ரெண்டு தான் சொன்னேன், வா வந்து பாலை குடிச்சிட்டு. பிள்ளைகள் செய்வன செய்யா, ஏன்னா எல்லா பசங்களும் செய்யற மாதிரியும் செய்யறதில்ல. மற்ற பசங்கள்லாம் வெண்ணெய் திருடுமா, நெய் திருடுமா, பாலை திருடுமா, மோரை திருடுமா, அது உரிமையில ஏறி கண்ணுக்குட்டியே தேடுறேன்னு சொல்லுமா, அதெல்லாம் செய்யாது. இவன் தனித்துவமானவன், இவன் செய்கிற செய்கைகள் மற்றவர்களிடமிருந்து வேறுபட்டே இருக்கும். இவன் மனதில் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறான் என்று யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. கண்ணன் என்ன நினைக்கிறானோ அது அவனுக்கு மட்டுமே தெரியும். கண்ணன் நினைப்பது கண்ணனுக்கு மட்டுமே தெரியும். சகாதேவன் கேட்பான் ஒரு முறை கிருஷ்ணரை, கர்ணன் தான் என்னுடைய அண்ணன் எனக்கு தெரியாம மறைச்சிட்டியே கண்ணா, நான் இவ்வளவு பெரிய ஜோசியக்காரன் எல்லாரும் சொல்றாங்க, எனக்கு எல்லாம் தெரியும்னு சொன்னா எங்க அண்ணன் கர்ணன் தெரியாம போச்சே, அப்போ என் ஜோசியம் பொய்யான்னு கேட்கறான். இல்லடா க இல்லடா சகாதேவா, நான் மெய், எல்லா விஷயமும் அவனுக்கு தெரிஞ்சா அப்புறம் நான் எதுக்கு இருக்கணும் இங்க அப்படின்னு சொன்னான். அது மாதிரி தன்னுடைய மனதில் இருப்பதை யாருக்கும் அறிய முடியாதவனாக மறைத்து வைக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற கண்ணா, உன்னுடைய செய்கைகளை எல்லாம் பார்த்தால் மற்றவர்கள் எல்லாம் கண் திருஷ்டி போட்டு விடுவார்கள், தயவு செய்து நீ வந்து விடு, எனக்கு பால் பெருகி கொண்டிருக்கிறது, வந்து குடித்து விட்டு போ. சும்மாலாம் நடிச்சுக்கிட்டு தூக்கம் வரா மாதிரிலாம் நடிச்சு குழந்தைங்க கொண்டு தெரியுமா அம்மா தூக்கம் வருதுன்னு அது மாதிரிலாம் நடிக்காதேன்னு சொன்னாங்க. சொன்னேன் பள்ளி குறிப்பு என்ற அழகான வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார் ஆழ்வார் இந்த இடத்துல.
அதனால சும்மாலாம் நடிக்காத, வந்து பாலை குடி என்று கேட்கிற பாசுரம் இந்த பாசுரம். யசோதையாய் மாடிய மாடிய மற்றொரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிப்போம். பிள்ளைகள் செய்வன செய்யாய் பேசின பெரிதும் வலியை கள்ளம் மனத்தில் உடைய உடையை காணவே தீமைகள் செய்தி உள்ளம் உருகி என் கொங்கை ஓட்டந்து பாய்ந்திடுகின்ற பள்ளி குறிப்பு செய்யாதே பால் அமுது உண்ணனி வாராய். காயேன வாச்சா மனசேந்திரா உத்யாப்த நாவா பிரகதேன் சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.